அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி, குறள் எண் எழுநூற்று அறுபத்தி இரண்டு. உழைவிடத்து ஊரஞ்சாவன்கண் தொலைவிடத்துத் தொல்படைக்கு அல்லால் அரிது. உழைவிடத்து ஊரஞ்சாவன்கண் தொலைவிடத்துத் தொல்படைக்கு அல்லால் அரிது. போரில் அழிவு வரும்போது வலிமை குறைந்தாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாத மனத்துணிவு தொன்று தொட்டு வரும் படைக்கு அல்லாமல் முடியாது. போரில் அழிவு வரும்போது வலிமை குறைந்தாலும் இடையூறுகளுக்கு அஞ்சாத மனத்துணிவு தொன்று தொட்டு வரும் படைக்கு அல்லாமல் முடியாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.